யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையத்தின் பெயர் மாற்றம் செய்யப்பட்டமை தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் கடிதம் ஒன்றினை சமர்ப்பித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் இந்திய துணை தூதுவர் சாய் முரளியை சந்தித்து தமிழரசுக் கட்சி சார்பில் அவர் இந்த கடிதத்தினை சமர்ப்பித்துள்ளார். யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் இலங்கையின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் இணைந்து திறந்து வைக்கப்பட்டதாய் அவர் அக்கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிறுவனத்தின் நிர்வாகம் யாழ்ப்பாண மாநகர சபைக்கு வழங்கியிருக்க வேண்டும் எனவும், இருப்பினும் மாநகர சபையின் நிதி வசதி இனத்தை காரணம் காட்டி அவ்வாறு செய்யப்படாமல் சில முக்கிய அரசியல் காரணங்களால் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தால் நிர்வகிக்கப்பட்டு வந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த கட்டடம் அதன் முழுமையான அம்சங்கள் ஆராயப்படாமல் நிர்மாணிக்கப்பட்டமையே இந்த நிலை உருவாக காரணமாகியது என்பதை சம்பந்தப்பட்டவர்கள் சகலரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறு இருக்கையில் இதன் பெயர் திருவள்ளுவர் கலாச்சார மையம் என மாற்றப்பட்டதாக இலங்கையின் பிரதி கலாச்சார அமைச்சரும் இலங்கைக்கான இந்திய தூதுவரும் வேறு சிலரும் கலந்து கொண்ட சந்திப்பில் பெயர் மாற்றத்துடனான பெயர் பலகை திறந்து வைக்கப்பட்டதாய் ஊடக செய்திகளில் வெளியானதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் பிரபாகரனை சந்தித்தது உண்மைதான் என்று பிரபாகரனின் அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் தெரிவித்துள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் கார்த்திக் மனோகரன் குறித்த ஊடகத்திற்கு தெரிவித்துள்ளதாவது: நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் பிரபாகரனை சந்தித்தது உண்மைதான். ஆனால் அவர் சொல்வது போல் மணிக்கணக்கில் எல்லாம் ஆனால் அவர் சொல்வது போல் மணிக்கணக்கில் எல்லாம் அந்த சந்திப்பு நடக்கவில்லை. குறைந்தது எட்டிலிருந்து பத்து நிமிடம் வரை அந்த சந்திப்பு நடந்திருக்கலாம். அவர் புகைப்படம் எடுப்பதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும். சீமான் விருப்பம் தெரிவித்து அங்கு வருகின்றார். சித்தப்பாவும் யார் தன்னுடன் புகைப்படம் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டாலும் புகைப்படம் எடுத்துக் கொள்வார். ஆனால் அதனை வருபவர்களின் கமராக்களில் எடுக்க அனுமதி கிடையாது. குடும்ப உறவினர்களே ஆனாலும் பாதுகாப்பு காரணமாக இயக்கத்தின் கமராவில் தான் புகைப்படம் எடுக்கப்படும். அதன் பிறகு அந்த புகைப்படத்தை அவர்களிடம் கொடுக்க பல்வேறு கட்டுப்பாடுகள் உள்ளன. ஒருவேளை அப்படியான கட்டுப்பாட்டில் சீமானின் புகைப்படம் கொடுக்கப்படாமலும் இருந்திருக்கலாம். அதனால் அவர் தனது அரசியல் தேவைக்காக இப்படியான ஒரு எடிட் செய்த புகைப்படத்தை உபயோகித்து வருகின்றார் என்பதனை எங்களால் புரிந்து கொள்ள முடிகின்றது என்று பிரபாகரனின் அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் தெரிவித்ததாக அந்த ஊடகம் வெளியிட்டுள்ள செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.